أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம். சாந்தி சமாதானம் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் உற்றார் உறவினர்கள், சஹாபா தோழர்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், குறிப்பாக நம் அத்துணை பேர்கள் மீதும் என்றும் நலவட்டுமாக. அன்பான சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, இன்றைய ஹுத்பா பேருரையின் தலைப்பு சாபத்துக்குரியவர்கள், அல்லாஹுவின் கோபத்துக்குரியவர்கள் யார்? அல்லாஹுடைய சாபத்திற்கும் கோபத்துக்கும் உரியவர்கள் என்று பார்க்கிற பொழுது அல்லாஹுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல பேர்களை சொல்லியிருக்கிறார். இங்கு சில விஷயங்களை மட்டும் நாம் இங்கு குறிப்பிட கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹுடைய சாபத்துக்குரியவர் என்றால் அல்லாஹுடைய ரஹ்மத்தை விட்டும் தூரமாகியவர், அல்லாஹுடைய கருணையை விட்டும் அவர் வெகு தூரத்திற்கு வீசப்பட்டவர், லஅனத்துக்குரியவர் என்ற அர்த்தம். எனவே அப்படிப்பட்டவர்கள் யார் என்பதை நாம் தெரிந்து அப்படியான சாபத்துக்குரியவர்களில் இருந்து நாம் நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும். முதலில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை பொறுத்தவரையில் அவனுடைய சிஃபத், அவனுடைய பண்பு என்று எடுத்துக்கொண்டால் மிகவும் கருணை காட்டக்கூடிய பண்புடையவன். அதிகம் அவனுடைய படைப்பினங்களின் மீது இரக்கம் காட்டக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹுடைய ரஹ்மத் கோபத்தை விட முந்திவிட்டது. அல்லாஹ் சொன்னதாக ஹதீஸின் குதிசியின் மூலமாக சஹீஹுல் புகாரியில் பதிவு செய்யப்பட்ட செய்தி, இன்ன ரஹ்மதி சபகத் கதபி, என்னுடைய கோபத்தை விட ரஹ்மத் முந்திவிட்டது. அவனுடைய ரஹ்மத்து முந்திருக்க போய்தான் நாம் எல்லாம் தப்பித்து கொண்டிருக்கிறோம். இல்லை என்றால் அவனுடைய கோபம் முந்திருந்தால் அல்லாஹ் நஊது பில்லாஹ், நாம் அவனுக்கு நன்றி சொல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டிய நாம் அவனுக்கு எவ்வளோ விஷயங்கள்ல மாறு செய்து கொண்டிருக்கிறோம். என்றோ நம்மை அழித்திருப்பான். அல்லாஹுடைய ரஹ்மத்து முந்தியதால் நாம் எல்லாம் தப்பித்து கொண்டிருக்கிறோம். அப்படி இந்த படைப்பினங்களின் மீது அவ்வளவு கருணை காட்டக்கூடிய ரப்பு எந்த அளவுக்கு என்றால், லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ், எனது அருள் கொடையிலிருந்து நிராசை அடைந்து விடாதீர்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், எனது அருள் கொடையிலிருந்து நிராசை அடைந்து விடாதீர்கள். இந்த அளவுக்கு அல்லாஹ் சொல்லுகிறான். அவ்வளவு கருணை இந்த படைப்பின்கள் மீது அல்லாஹ் வைத்திருக்கிறான். அப்படி கருணை வைத்திருக்கிற, இறக்கப்படுகிற, நம்மெல்லாம் தப்பித்து கொண்டிருக்கிற இப்படிப்பட்ட அனைத்து ரஹ்மத்திற்கு சொந்தக்காரனாகிய அல்லாஹுவே ஒரு கட்டத்தில் சில பேர்கள் மீது அவன் சபிக்கிறான், கோபப்படுகிறான். அவ்வளவு ரஹ்மத்து உள்ளவன் கோபப்படுகிறானா, எவ்வளவு பெரிய பாவம் அது. அதை நாம் உணர்ந்து அதிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அவர்களில் முதலாவது யார் என்றால் பிறரை அல்லது பிற பொருள்களை சபிக்கக்கூடியவர். பிறரை அல்லது பிற பொருள்களை அல்லது நாட்களை அல்லது வேறு எதையாவது சபிக்கக்கூடியவர், அடுத்தவர்களை சபிக்கக்கூடியவர்கள், இவர்கள் சாபத்துக்குரியவர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். எப்படி சொன்னார்கள்? அனிபனி அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கால் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் லஅன ஷைஅன் லைஸ லஹு பிஅஹ்லி ரஜஅத்தில் லஅனஹ அலைஹி என்று சொன்னார். யாராகிலும் ஒரு மனிதர் யார் மீதாவது அல்லது எந்த பொருள் மீதாவது சாபமிடுகிறார்கள் என்று சொன்னால், ஒருவரை பார்த்து நீ சாபத்துக்குரியவன் என்று ஒருவன் சொன்னால், உண்மையிலேயே அவன் சாபத்திற்கு தகுதியானவனாக இல்லை என்றால் ரஜஅத்தில் லஅனத்து அலைஹி, அவன் யார் மீது சாபமிட்டானோ அப்படிப்பட்டவனுக்கே அந்த சாபம் திரும்பி வந்து விடுகிறது. சபிக்கப்பட்டவன் அதன் தகுதியுடையவனாக இல்லை என்றால் சாபம் கொடுத்தவனுக்கு அந்த சாபம் வந்து விடுகிறது. எனவே அவன் சாபத்துக்குரியவன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். ரொம்ப எச்சரிக்கையா இருக்க வேண்டும். இந்த சாபத்தை பொறுத்தவரையில நம்மில் அநேகர் இப்படி பிறரை சாபமிடக்கூடியதை பார்க்கிறோம். அப்படி நாம் பிறரை சாபமிடுகிற பொழுது அவர் அதற்கு தகுதி இல்லை என்றால் நாம் சாபத்துக்குரிய, நமக்கு நாமே நாம் சாபமிட்டு கொண்டவராக கருதப்படுவோம். லானத்துக்குரியவர்கள், அல்லாஹ்வுடைய அருளை விட்டும் தூரமாகியவர்களாக கருதப்படுவோம். அதனால யாரையும் நாம் மிக எந்த சூழ்நிலையிலும் சரி பிறரை சபித்து விடக்கூடாது என்பதை இந்த செய்தி நமக்கு தெளிவுபடுத்துகின்றன. எனவே அதிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இரண்டாவது சாபத்துக்குரியவர் யார் என்றால் தன்னுடைய பெற்றோர்களை சபிக்கக்கூடியவர். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி சஹீஹுல் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மின் அக்பரில் கபாயிர் ஐ யல்அன ரஜுலு வாலிதைஹி என்று சொன்னார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிற பொழுது பாவங்களில் பெரும் பாவமாக கருதப்படுகிறது என்று சொல்லிட்டு ஒருவர் தன்னுடைய பெற்றோரை சபிக்கிறார் என்று சொன்னார். அப்படி சொல்லி நிறுத்தியவுடன் தோழர்கள் கேட்டார்கள், கைஃப யல்அனு ரஜுலு வாலிதை, எப்படி ஒரு குழந்தை அல்லது ஒருவன் தன்னுடைய பெற்றோரை எப்படி சபிப்பார்? அவனை பெற்றெடுத்தவர்கள், அவனை வளர்ப்பதற்கு பாடுபட்டவர், துணையாக இருந்தவருடைய தந்தை, எப்படி பெற்றோர்களை ஒரு மனிதன் எப்படி சபிப்பான் யா ரசூலல்லாஹ் என்று கேட்கிற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யசுப்பு ரஜுலு அபர் ரஜுலி, ஒரு மனிதர் இன்னொரு மனிதனின் தந்தையை அல்லது பெற்றோரை ஏசுகிற பொழுது வயசுப்பு அபாஹு வயசுப்பு உம்மஹு, அவர் இவருடைய தாயையும் தந்தையும் ஏசுகிறார். எனவே நீங்க யாரையும் யாருடைய தந்தையையும் ஏசி விடாதீர்கள், யாருடைய தாயையும் ஏசி விடாதீர்கள், உங்களுடைய தந்தையையும் தாயையும் அவர் ஏசி விடுவார். அப்படி ஏசுகிற பொழுது நீங்க உங்களுடைய பெற்றோரை சபித்த மாதிரி கருதப்படுவீர்கள். நீங்க நேரடியாக உங்களுடைய பெற்றோரை சபிக்கவில்லை, அவர் சபிக்கிற பொழுது அந்த சாபம் உங்கள் மீது உண்டாகிவிடும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார். எனவே ஒரு மனிதன் தன்னுடைய பெற்றோரை சபிக்கிறான் என்றால் அவன் பிறர் பெற்றோரை சபிக்கிற பொழுது அந்த சாபம் இவருக்கே வந்து விடிந்து விடுகிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாபத்துக்குரியவர்களில் இவரும் ஒருவராக இருக்கிறார் என்று சொன்னார். எனவே நம்முடைய பெற்றோர்கள் எப்படி மதிக்க வேண்டுமோ, வகல்லா ரப்புக்க அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு வ பிவாலிதைனி இஹ்சானா, ரப்புல் ஆலமீன் தனது திருமறையில குறிப்பிடுகிறான். உங்களுடைய ரப்பு உங்களுக்கு உபதேசம் செய்கிறான், அல்லாஹுவை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்று சொல்லிட்டு உங்களுடைய பெற்றோர்களுக்கு நீங்கள் நலவை செய்யுங்கள், நல்லதை நாடுங்கள் என்று கட்டளையிடுகிறார். நம்முடைய பெற்றோர்களுக்கு மட்டுமல்ல, பிறருடைய பெற்றோர்களுக்கும் அப்படி நலவை நாட வேண்டும். அடுத்தவர்களுடைய பெற்றோர்களை சபிப்பது என்பது நாமும் அந்த சாபத்துக்குரியவர்களாக மாறிவிடுவோம் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டிக்காட்டினார். எனவே நாம் அந்த மாதிரியான சாபத்திலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். மூன்றாவது சாபத்துக்குரியவர் யார் என்றால் ஆக்கிலு ரிபா என்று சொன்னார். வட்டியை சாப்பிடக்கூடியவன். வட்டி எந்த விதத்தில் வட்டியில் அகப்பட்டு விடக்கூடாது. வட்டி மாதிரி ஒரு சந்தேகம் இருந்தால் சந்தேகத்துக்குரியதிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் ஹலால் பையின் வல் ஹராமு பையின் வ பைனஹுமா முஷ்தபிஹாத். ஹலால் இன்னதுதான் என்று தெளிவாகி விட்டது, அல்லாஹ் தெளிவா சொல்லிட்டான். ஹராம் இன்னதுதான் என்று தெளிவாக அல்லாஹ் சொல்லிவிட்டான். சிலது இருக்கிறது, சில மஸ்அலாக்கள் இருக்கிறது, ஹராமா ஹலாலா என்கிற சந்தேகத்துக்குரியதாக இருக்கிறது என்று சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அப்படி சந்தேகத்துக்குரியதிலிருந்தும் நீங்கள் உங்களை தவிர்ந்து கொள்ளுங்கள். காரணம், அதுவும் சில நேரங்களில் வட்டியாக மாறிவிடும், ஹராமான ஒரு பொருளை சாப்பிட்டதாக மாறிவிடும். எனவே நமக்கு சந்தேகம் வருகிறது என்றாலும் அதிலிருந்து தவிர்ந்து கொள்ளுங்கள். ஃபத்வாவை விட தக்வா ரொம்ப முக்கியமானது. நிறைய நேரங்கள்ல சில உலமாக்கிட்ட போய் இது கூடுமா அது கூடுமா என்று ஏதோ நம்ம சொல்வதை வைத்து அவர்கள் தீர்ப்பு சொல்லி விடுகிறார். ஆனால் நம்ம வேற எதையோ செய்து விடுகிறோம், வேறு ஏதோ ஒரு நோக்கம் அங்கு மாற்றப்பட்டு விடுகிறது. உலமாக்கள்கிட்ட போகிற பொழுது கேட்கப்பட்ட கேள்வி அவர்கள் புரிந்து கொண்ட அறிவின் அடிப்படையில் ஃபத்வா கொடுத்து விடுறாங்க கூடும் என்று. ஆனால் அதை விட அதை தாண்டி தக்வா ரொம்ப முக்கியமானது. ஃபத்வா சூழ்நிலைக்கு தக்கவாறு, சந்தர்ப்பத்துக்கு தக்கவாறு, தங்களுடைய அறிவுக்கு தக்கவாறு, தங்களுக்கு கிடைத்த அந்த தகவலின் அடிப்படையில் ஃபத்வா கொடுத்து விடுகிறார்கள். தக்வா என்பது இரையச்சம். அது சந்தேகத்துக்குரியதாக இருந்தால் அதிலிருந்து தவிர்ந்து கொள்ளுங்கள், ஃபத்வாவை தேடி போவாதீர்கள். அதுதான் தக்வா, அதுதான் இரையச்சம், அதுதான் நம்மை பாதுகாத்துக் கொள்ளுதல். எனவே வட்டி சம்பந்தப்பட்ட எந்த அம்சங்களிலும் நம்முடைய பொருளாதாரம் வந்துவிடக்கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சபிக்கிறார்கள் பாருங்கள். லஅன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆக்கில் ரிபா வ மூகிலஹு வ ஷாஹிதைஹி வ காதிபஹு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வட்டியை சாப்பிடுபவன், வட்டியை உண்ண கொடுப்பவன், வட்டிக்கு சாட்சியாக இருப்பவர்கள், அதே போன்று வட்டி கணக்கை எழுதுபவர்கள் அனைவர்களும் சாபத்துக்குரியவர்கள். இன்னொரு ரிவாயத்துல, முஸ்லிம்ல வரக்கூடிய ரிவாயத்தில் ஹும் சவா, அனைவர்களும் சமத்துவமான குற்றத்திற்குரியவர்கள். வட்டி வாங்குவது என்ன குற்றமோ, வட்டியை சாப்பிடுவது என்ன குற்றமோ, வட்டியை உங்க கொடுப்பது என்ன குற்றமோ, வட்டிக்காக வேண்டி சாட்சி சொல்லுவது என்ன குற்றமோ, வட்டி கணக்கை எழுதுவது அனைவர்களும் சமமான தண்டனை, சாபத்துக்குரியவர்களாக கருதப்படுகிறார். அப்படியானால் வட்டி விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஒரு தொகையை ஒருவனிடத்திலே கொடுக்கிறோம், எதுவுமே செய்யாமல் அவன் உங்களுக்கு கூடுதல் தொகையை தருகிறான் என்று சொல்லுகிற பொழுது இந்த சமூகம் ஆசைப்படுகிறது, அவன்கிட்ட போய் பொருளாதாரத்தை கொட்டுகிறது. சமீபத்தில் பார்த்தோம், நிறைய பேர் போய் கொட்டினாங்க, ஆலிம்சாக்கள்லாம் போய் கொட்டினாங்களாம். எவ்வளவு ஆசை பாருங்க. ஆலிம்சாக்கள் எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும் தெரியுமா உங்களுக்கு? ஹராமா ஹலாலா சந்தேகத்துக்குரியதாக இருக்கிறது. நாம் கொடுத்த தொகையோடு டபுள் மடங்கு கொடுக்கிறான், அவன் ஏதோ தொழில் செய்வதாக சொல்கிறான், அதை கண்ணிலே காட்டவில்லை. முதல்ல ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு வியாபாரம் என்று சொன்னால் நான் பொருளாதார ரீதியாக அவனுக்கு உதவி செய்திருக்கிறேன், எனக்கு ஒரு பங்களிப்பு தருகிறான், என்னுடைய பொருளாதாரத்திற்கு சதவீதத்தின் அடிப்படையில் பங்கு தருகிறான் என்றால் அது ஹலால், சந்தேகம் இல்லை. அவருடைய உழைப்பு உங்களுடைய பொருளாதாரம், மார்க்கம் தடை செய்யவில்லை. அதே சமயம் அவன் என்ன வியாபாரம் செய்கிறான் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
அவன் எங்கு போய் வியாபாரம் செய்கிறான், எப்படி செய்கிறான் என்பதை நாம் தெரிய தேவையில்லை. ஆனால் என்ன வியாபாரம் செய்கிறான் என்பதை தெரிய வேண்டும். இன்னைக்கு உள்ள வியாபாரங்கள் நம்ம கொடுக்கிற தொகை மட்டும்தான் நமக்கு தெரியும். நமக்கு அதிலிருந்து பெரிய லாபங்கள் வந்து கொண்டிருக்கிறது, அவ்வளவுதான் தெரியும். அது என்ன அளவில் என்ன வியாபாரம் செய்யப்படுகிறது என்பதே ஒரு மூடலான விஷயமாக இருக்கிறது. இதில் எத்தனை பேர்கள் ஆசைப்படுகிறோம். பொருளாதாரத்தை அதிகப்படுத்துவதற்காக வேண்டி இப்படியான ஆசை. என்கிட்ட உள்ள பொருளாதாரத்தை ரெட்டிப்பாக்க வேண்டும், அவ்வளவுதான். அது எப்படி இருந்தா நமக்கு என்ன, ஏதோ லாபம் தருகிறான். என்கிட்ட இருக்கிற பணத்தை கொண்டு போய் கொடுக்கிறேன், அவன் தருவது எவ்வளவு லாபம், கடைசியில என்ன ஆகி விடுகிறது, அதை சுருட்டி வாரிக்கொண்டு எங்கோ ஓடி விடுகிறான். இந்த சமூகம் பல தடவை ஏமாந்திருக்கிறது. அப்படி இருந்தும் கூட இன்னும் அப்படிப்பட்ட வட்டியில் போய் மூழ்கி விடுகிறார்கள். காரணம், கூடுதல் காசு கிடைக்கிற என்கிற பேராசை. முதல்ல புரிந்து கொள்ளுங்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபித்திருக்கிறார்கள். வட்டி என்றாலே நான் கொடுத்த தொகையை தாண்டி கூடுதலாக எந்தவித உழைப்பும் இல்லாமல், எந்தவித எனது சம்பந்தம் இல்லாமல் எனக்கு கூடுதல் தொகை வந்துவிட்டாலே வட்டி, அது ஹராம். அதிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இதற்கு போய் ஃபத்வாக்கள் தேடி அலையாதீர்கள். முடிந்த அளவுக்கு பேணுதலோடு இருங்கள். ஆகிரத்திற்காக வேண்டி வாழக்கூடியவர்கள் அப்படித்தான் இருப்பார். முடிந்த அளவுக்கு பேணுதல். நம்மை தாண்டி ஒன்று, நம்மை மீறி ஒன்று நடக்கிறது என்றால் அல்லாஹ் மன்னித்து விடுவான். ஆனால் நாம் கவனமாக இருக்க வேண்டும். எனவே அதில் நமக்கு சில இழப்புகள் வந்தாலும் பரவாயில்லை, ஹராம் நம்முடைய உடம்புக்குள் வந்து விடக்கூடாது. இந்த உடலுக்குள் ஹராம் செல்லுகிற பொழுது இது நரகத்துக்குரியதாக ஆகிவிடும். யாருடைய உடம்பில் ஹராமான உணவுகள் இருக்கிறதோ அவர் சொர்க்கம் செல்ல மாட்டார். ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாபத்துக்குரியவர்கள். வட்டி சம்பந்தப்பட்ட எந்த அம்சத்தில் நமக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறதா, அதிலிருந்து வெளியில் வந்து விடுங்கள். இன்னைக்கு நிறைய ஃபத்வாக்கள் கேட்கிறான். நான் இப்படி ஒரு கம்பெனியில இருக்கிறேன், அங்க வட்டி சம்பந்தப்பட்ட கணக்குகளை எழுத வேண்டியிருக்கு, என்ன செய்வது, செஞ்சு இருக்கலாமா போகலாமா? அதுல ஃபத்வா கேட்காதீங்க, வெளியில வந்துருங்க. அல்லாஹ் உங்களுக்கு ரிசுக்கு கொடுக்க அவன் பொறுப்பெடுத்துக் கொள்வான். நீங்க அதுல போய் ஃபத்வா கேட்கிற பொழுது ஏதாவது ஃபத்வா அறிவுக்கு தக்கவாறு கொடுத்து விடுவார்கள். நீங்க சொல்ற அந்த விஷயங்களை வைத்து கொடுத்து விடுவார்கள். அதில் சம்பந்தப்பட்ட உங்களுக்கு தான் தெரியும் எந்த அளவுக்கு அதுக்குள்ள ஹராம் இருக்கிறது. எனவே இந்த மாதிரி ஒரு சந்தேகம் வந்து விட்டாலே அதிலிருந்து வெளியில் வந்து விடுங்கள். என்ன நஷ்டம் வந்து விட போகிறது? உயிருக்கு ஆபத்து என்று இருக்குமானால் அதை செய்து கொள்ளலாம். அப்படி ஒண்ணு நடக்க போறது இல்லையே. இந்த கம்பெனியை விட்டா இன்னொரு கம்பெனி, இதில் கிடைக்கிற சம்பளத்தை விட அதுல குறைவா கிடைக்கலாம், கூடவும் கிடைக்கலாம், அல்லாஹ்வுடைய கையில இருக்கிறது. ஆனால் ஹராமை சாப்பிட்டுக் கொண்டோ அல்லது சந்தேகத்துக்குரியதை உட்கொண்டோ சாபத்துக்குரியவர்களாக மாறிவிடக்கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வட்டியை எந்த அளவுக்கு கண்டித்திருக்கிறார். அது மட்டுமல்ல, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தனது திருமறையில சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ், ஈமான் கொண்டவர்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். வதரு மா பக்கிய மினர் ரிபா, எஞ்சியிருப்பது வட்டியிலிருந்து நீங்கள் விட்டு விடுங்கள். எஞ்சியிருக்கிறது வட்டி என்று தெரிந்து விட்டால் விட்டு விடுங்கள், வட்டியின் பக்கம் சென்று விடாதீர்கள். நீங்க இன் குந்து மோமின், மோமினாக இருந்தால் அப்படி செய்து கொள்ளுங்கள். அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், வஇல்லம் தஃஅலு ஃபஅதனு பிஹர்பின் மினல்லாஹி வ ரசூலிஹி, இதிலிருந்து நீங்க தவிர்ந்து கொள்ளவில்லை என்றால் அல்லாஹும் ரசூலும் உங்களோடு போர் புரிவதற்கு அவங்க தயாரா இருக்கிறார். அல்லாஹ் ரசூலோடு போர் புரிய தயாராக இருக்கிறார். இங்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இந்த வசனத்துக்கு விளக்கம் எழுதுகிற பொழுது, இந்த உலகத்தில் வட்டி வாங்கி கொண்டிருந்தார்களே அவர்கள் நாளை மறுமையில ஒரு இடத்தில் நிறுத்தப்படுவார். வட்டி வாங்குறது என்றால் வட்டி வாங்குறது மட்டுமல்ல, நம்ம ஏற்கனவே மேல சொல்லியிருக்கிறோம், வட்டி வாங்குபவர், கணக்கு எழுதுபவர், சாட்சியாக இருக்கக்கூடியவர். பேங்குக்கு போய் இவங்க சாட்சி கையெழுத்து போடுறாங்க. அப்படி இருந்தா நமக்கு என்ன, அவர்ல வட்டி வாங்குறாரு, நம்ம சாட்சி கையெழுத்து போடுறோம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எல்லாரும் சவான்ட்டாங்க, சமத்துவமான தண்டனை அத்துணை பேர்களுக்கு. வட்டிக்காக வேண்டி அவர்கள் ஏதோ ஒரு பங்களிப்பு செய்கிறார்கள் என்றால் தண்டனையில் அனைவர்களும் சமமாகத்தான் கொடுக்கப்படுவார்கள். எனவே வட்டி அப்படிங்கக்கூடிய அம்சம் உங்களுடைய மூலமாக நடந்துவிட்டால் அனைவர்களும் ஒன்று திரட்டப்படுவார்கள் மறுமையில் மஹ்ஷரில் ஒரு இடத்தில். இப்னு அப்பாஸ் விளக்கம் கொடுக்கிறாங்க. அப்படி ஒன்று திரட்டப்பட்டிருக்கிற பொழுது அல்லாஹ் புறத்திலிருந்து ஒரு சப்தம் வருகிறது. இந்த வசனத்துக்கு விளக்கம் கொடுக்கிறாங்க. என்ன சப்தம் தெரியுமா? ஹுது சலஹக லில் ஹர்ப், போருக்கு ஆயுதங்களை எடுத்து தயாரா வச்சுக்கிறீங்க. எப்போ? மஹ்ஷர்ல. வட்டி வாங்கியவர்களை அப்படியே ஜமாஅத்தா ஒரு பெரும் கூட்டமா நிற்பார். அவங்க தான் அதிகமா இருப்பாங்க. அல்லாஹ் புறத்திலிருந்து ஒரு சத்தம். எப்படி சத்தம்? ஆயுதங்களை எடுத்து தயாராக இருந்து கொள்ளுங்கள், அல்லாஹும் ரசூலும் இப்பொழுது உங்களோடு போர் தொடுக்க வர இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு. அந்த நேரத்தில் அவர்கள் நஷ்டப்பட்டு கதறுவார்கள். அவர்களுக்கு யாரும் உதவி செய்வதற்கு நாதி இல்லை. இங்க உஷாரா இருந்துக்கிறோம். இங்க தப்பிக்கிறதுக்கு வழியை பார்த்துக் கொள்ளுங்கள். பொருளாதாரம் விட நம்முடைய மறுமை வாழ்க்கை மிக பிரதானமானது. எனவே சந்தேகம் வந்து விட்டால் அதை விட்டு வெளியில் வந்து விடுங்கள். நாளைக்கு அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் நின்று அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹும் ரசூலும் போர் புரிய உங்களோடு தயாராக இருக்கிறான் என்கிற அறிவிப்பு வருகிற பொழுது நாம் என்ன செய்ய போகிறோம் அப்படி நினைக்கும் போது இந்த உலகத்தில் உள்ள சின்ன சின்ன லாபங்கள் எல்லாம் நமக்கு பெருசாக தெரியாது.
அடுத்து அல்லாஹ் தனது திருமறையில சொல்கிறான், ஒமன் ஆத ஃபஉலாயிக அஸ்ஹாபுன் நார் ஹும் ஃபீஹா காலிதுன். யாரு இவ்வளவு உபதேசம் வந்த பிறகும் வட்டியை வாங்கி கொண்டு அதிலிருந்து இன்னும் தவிர்ந்து கொள்ளாமல் தங்களை பாதுகாத்துக் கொள்ளாமல் இருக்கிறார்களோ அவர்கள் அஸ்ஹாபுன் நார், நரகத்திற்கு சொந்தக்காரர்கள், நிரந்தரமா நரகத்திலே இருப்பார். வட்டி என்கிற சாயல் கூட நம்ம மேல படக்கூடாது, வட்டியினுடைய அந்த பகுதிக்கு கூட நம்ம போயிடக்கூடாது. அப்படி நீங்கள் நிர்பந்திக்கப்படாமல் நீங்கள் சென்றால் நீங்களும் வட்டி வாங்கிய வட்டி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு பங்காளியாக மாறிவிடுவீர்கள். அவர்களுக்கு நிரந்தரமான நரகம் இருக்கிறது என்று அல்லாஹ் தனது திருமறையில சொல்கிறான். அது மட்டுமல்ல, கபரிலிருந்து நாளைக்கு எழுப்பப்படுகிற பொழுது அல்லாஹ் திருமறையில சொல்கிறான், கபரிலிருந்து அவர் எழுப்பப்படுகிற பொழுது அல்லதீன யகுலுன ரிபா லா யகூமுன இல்லா கமா யகூமுல்லதி யதகப்பத்துஹு ஷைத்தான் மினல் மஸ், பைத்தியம் பிடித்தவனை போன்று அவன் எழுப்பப்படுவான். கபரிலிருந்து எழுப்பப்படுகிற பொழுது இந்த வட்டி வாங்கியவர்கள் எல்லாம் ஒரு மாதிரியான ஷைத்தானுடைய மஸ்ஸு, ஷைத்தான் தொட்டா அவனுடைய தீங்கால் ஏற்பட்ட பாதிப்பு மஜ்னூன் மாதிரி எழுப்பப்படுவார்கள் என்று அல்லாஹ் தனது திருமறையில சொல்றான். எவ்வளவு பெரிய எச்சரிக்கை பாருங்க. எனவே வட்டி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எதிலும் நாம் எந்தவித பங்களிப்பையும் செய்து விடக்கூடாது. அது சாபத்துக்குரிய ஒரு செயல். அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபித்தார், யம்ஹுல்லாஹு ரிபா வ யுர்பி ஸதகாத். உங்களுடைய வட்டியில் மூலமாக வருகிற லாபம் பெரிய அளவில் நமக்கு கிடைக்கும் என்று எண்ணினால் அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் வட்டியை அழித்தே தீருவான். அது லாபம் இல்லை. எப்பதான் பார்க்கும்போது லாபமா தெரியும். 1000 ரூபாய் கொடுத்துட்டு மாசம் மாசம் ஒரு பெருந்தொகையை வட்டியாக வசூல் பண்ணிட்டு நம்ம கொடுத்த தொகையும் அடுத்தது கிடைத்து விடுகிறது. பாத்தீங்கன்னா பெரிய அளவு லாபம் கிடைத்ததை போன்று தெரியும். அல்லாஹ் சொல்றான், யம்ஹுல்லாஹு ரிபா, வட்டியை அல்லாஹ் அழித்தே தீர்வான், பரக்கத்து இருக்காது. அதன் மூலமாக பல நஷ்டங்களுக்குரியவர்களாக மாறுவீர்கள். ஆனால் தர்மம் இருக்கிறது, யுர்பி சதகாத், தர்மம் தான் உங்களை வளர்க்கும், உங்களுடைய பொருளாதாரத்தில் பரக்கத்தை கொடுக்கும். இந்த அளவுக்கு வட்டி கேடுகட்ட ஒரு செயலாக இருக்கிறது. அதிலிருந்து உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள், தவிர்ந்து கொள்ளுங்கள், அது சாபத்துக்குரியது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டித்திருக்கிறார்கள். எனவே இப்படிப்பட்ட சாபத்துக்குரியவர்களிடம் நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி ஹிஸ்பில்லாஹ் வ அஸ்ஹாபிஹி ஜுந்தில்லாஹ். அம்மா பஅத்.
அன்பான சகோதரர்களை, அடுத்து சாபத்துக்குரியவர்கள் யார் என்றால் இரண்டு காரியங்களை செய்தவர்கள் சாபத்துக்குரியவர். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இத்தகு லஆனைனி, இரண்டு செயல், சாபத்துக்குரிய இரண்டு செயல்களிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ரெண்டு செயல் அது சாபத்துக்குரியது, அதிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உடனே தோழர்கள் கேட்டார்கள், மல்லஆனான், அந்த இரண்டு சாபத்துக்குரியது எது யார சொல்லலாம்னு கேட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லதி யத்தஹல்லா ஃபி தரீகின் நாசி அவு ஃபி லில்லிஹிம் என்று சொன்னார். மக்கள் நடமாறுகிற நடைபாதையில் அவர்கள் மலம் சலம் கழிப்பது அல்லது அருவருப்பான விஷயங்களை தூக்கி போடுவது, குப்பையை போடுறது. இப்ப சாலைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே குப்பையை தூக்கி வீசுவாங்க. இது ஒன்று. அடுத்தது மக்கள் ஓய்வுக்காக வேண்டி நிற்கிற மரங்கள், லில்லி ஷஜர்னாங்க, மரத்தின் நிழலடியில மக்கள் நிற்பாங்க ஓய்வுக்காக, சிலர் படுத்து கூட இருப்பாங்க. அப்படியான பகுதிகளில் நிழல் தரக்கூடிய இடங்கள்ல இப்படி குப்பைகளை கொட்டுதல், இந்த இரண்டும் சாபத்துக்குரியது. மக்கள் நடந்து போகிற பாதையிலும் குப்பைகளையோ அல்லது அருவருப்பானதையோ மலம் சலம் கழிப்பதையோ தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போன்று நிழல் தரக்கூடிய இடங்கள், மக்கள் ஓய்வெடுக்கிற இடங்களிலும் அப்படியான காரியங்களை தடுத்துக் கொள்ளும். இந்த இரண்டுமே சாபத்துக்குரியது, சபிக்கப்பட்டவராக கருதப்படுகிறார். நவுதுபில்லா. அதனால ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். நம்முடைய குப்பைகளை, குறிப்பாக தாய்மார்கள் ரொம்ப வீட்டுல குப்பைக்கு எடுக்க ஆள் வர இல்லைன்னா பார்க்கிற சாலைகளிலையும் சந்து பொந்துகளிலும் நம்ம வீட்டுக்கு குப்பை வாட வரக்கூடாது என்பதற்காக வேண்டி அடுத்த வீட்டுக்காரங்க நாறிக்கிட்டு இருந்தாலும் பரவாயில்லைன்னு வீட்டுக்கு முன்னாடி கொட்டிட்டு போவதை பார்க்கிறோம். நீங்க நினைக்கிறீங்க நம்ம தூய்மையாயிட்டோம்னு நினைச்சு அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். ஆனா சாபத்துக்குரியவர்களா மாறிட்டீங்க. சாபத்துக்குரியவர்களுக்கு என்ன தண்டனை தெரியுமா? சொர்க்கம் கிடைக்காது. அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட்டு தூரமாகி விட்டார்கள். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட்டு தூரமாகியவர்களா சாபத்துக்குரியவர். அப்ப அவர்களுக்கு சொர்க்கம் கிடைக்காது. இந்த உலகத்தை உங்க வீட்டுல சொர்க்கமா இருக்கணும்னு ஆசைப்பட்டு நீங்க இப்படி குப்பையை கொண்டு போய் பக்கத்து வீட்டிலேயோ அல்லது சாலைகளிலோ கொட்டி நிரந்தர நரகத்துக்குரியவர்களாக மாறிவிடக்கூடாது. இந்த அச்சம் நமக்கு வரும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு பெரிய ஒரு தூய்மையை இந்த சமூகத்துக்கு பாடமாக படித்து கொடுத்தார். நீ அருவருப்பான பொருள்களை மக்கள் நடந்து போற பாதையில போட்டுறாங்க, அப்படி போட்ட சாபம். அதனால தான் இன்னைக்கு பார்க்கிறோம் அரபு நாடுகள் இந்த ஹதீஸை பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தால் அங்கு அதனால அந்த பகுதிகள் தூய்மையா இருக்குது. நம்ம நாட்டுல இந்த ஹதீஸை பத்தி தெரியாது. அதனாலதான் பார்க்கிறோம் பேருந்து நிலையங்கள் எல்லாம் உள்ள போக முடியாது, அவ்வளவு துர்வாடை.
நல்ல புதுசா கட்டி வச்சிருக்கிறாங்க. எவ்வளவு நாளைக்கு அதுக்கு ஒரு பார்த்தா அந்த சுவர்கள் எல்லாம் துர்வாடை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி இது குறிப்பா இதம் கண்டிக்கிறாங்க. எத்து கல்லாண்டாங்க. எத்து கல்லா என்றால் சிறுநீர் மலஜல கழிப்பதற்கு ஒதுங்குதல். அந்த வேலையை செய்யாதே பொதுமக்கள் வருகிற இடம் எப்படி கண்டிக்கிறாங்க பாருங்க. இது சாபத்துக்குரிய செயல். ஆனா நம்ம நாட்டுல அது சாதாரண செயல். சாபத்துக்குரிய செயலை செய்து விடாதீர்கள். அப்ப குப்பையை கொட்டுவது, மலம் சலம் சாலைகளில கழிப்பது அல்லது அதை கொண்டு வந்து போடுதல் பிறருக்கு தொல்லை தரக்கூடியது. குறிப்பாக சொல்ல இன்னொரு ஹதீஸ்ல பார்க்கிறோம், மன் ஆதில் முஸ்லிமீன ஃபீ துர்கிஹிம் அப்படி ஒரு ரிவாயத். மக்கள் நடந்து போகிறவர்களுக்கு இடையூறு செய்யக்கூடிய எந்த காரியமா இருந்தாலும் சரி, அது சாபத்துக்குரிய. வாகனத்தை நிறுத்துறதும் கவனமா இருக்கணும். சாலைகள் அவன் பாட்டுக்கு வேகமா வர்றாங்க, தொழுகைக்கு போறாராம், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பெற போக வேண்டும் என்பதற்காக வேண்டி சாலையில வண்டியை நிறுத்திட்டு வந்துடுறாங்க. சாலைனா மக்கள் போற இடங்கள்ல, அதனால் பிற வண்டி போக முடியவில்லை. அது சாபத்துக்குரியதா இல்லையா? இதைத்தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சாபத்துக்குரியது. நீ அல்லாஹ்வின் ரஹ்மத்தை தேடி பள்ளிவாசலுக்கு வந்துட்டு சாலையில் உன்னுடைய வாகனத்தை சாபத்துக்குரிய செயலை செய்து விட்டு வந்திருக்கிறான். எப்படி அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து கிடைக்கும்? சாபம் தானே கிடைக்கும். அடுத்தவங்க வண்டி எடுக்க முடியும். இன்னும் சில பேரை பார்க்கிறோம், இங்கே வண்டி நிறுத்தி இங்கே வண்டி, அடுத்த நடுவுல இருக்க வண்டி எடுக்க முடியல. அப்படியான நிலை. கொஞ்சம் யோசிக்க வேண்டுமா இல்லையா? ஒரு ரக்காத்து போகட்டுமே, நீ சாபத்துக்குரியவன மாறாத. முடிந்தா கொஞ்சம் முன்னாடி வந்து பழக்கப்பட்டுக் கொள்ளுங்கள். அதுக்காக வேண்டி சாபத்துக்குரியவன மாறுறதா, இல்லாட்டா ரக்காத்து போயிரும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இப்படியா செய்து விட்டு வர்றது. நிறைய நேரங்கள்ல இங்க போக்குவரத்துக்கு இடையூறாக நம்முடைய வாகனங்களை நிறுத்தி வைக்கிறோம். எல்லா இடங்கள்ல கடைகளுக்கு போயிட்டு அப்படிதான். அப்ப இப்படியான நிலை, இதுவும் சாபத்துக்குரிய செயல் என்பதை ஏன்னா ரசூலுல்லாஹ் சுருக்கமா சொல்லிட்டாங்க. மலம் சலம் மட்டுமல்ல, மக்களுக்கு இடையூறாக இருக்கிற பாதைகளில் இடையூறு தரக்கூடிய எந்த காரியத்தை செய்தாலும் சாபத்துக்குரியதுதான். அப்ப ரொம்ப உஷாரா இருக்கணும். ஒரு 5 நிமிஷம் தாமதமானாலும் பரவாயில்லை. நீங்க ஒரு கடைக்கு போறீங்கன்னா 5 நிமிஷம் தாமதமானாலும் பரவாயில்லை, சாலையில பஸ் போக முடியாம அங்கங்க நிறுத்திட்டு போவாதீங்க. அது சாபத்துக்குரிய செயல் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டித்திருக்கிறார். எனவே சாபத்துக்குரிய செயல் என்று எடுத்துக்கொண்டால் நிறைய இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இதை பற்றி நம்ம பார்த்து நம்ம சாபத்துக்குரியவர்கள் என்கிற அந்த பட்டியலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வோம். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தையும் அருளையும் பெற்ற உம்மத்தாக மாறுவதற்கு அல்லாஹ் நாம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானா. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வலதிக்ருல்லாஹி அக்பர். வல்லாஹு யஅலமு மா தஸ்னஊன்.